Hello friends, welcome to Rani's kitchen. இன்றைக்கி நாம் ஒரு ஸ்வீட் ரெசிபி சூப்பராக மொறு மொறுன்னு நல்ல கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செஞ்சிடலாம். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 1.5 கப்பு மைதா, ஒரு முட்டை, 2 டீஸ்பூன் நெய், ஒரு சிட்டிகை உப்பு, பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், அவ்வளவுதான். இதை வச்சு நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா மைதாவை நல்லா ஜலிச்சுட்டு நம்ம பிசைகிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டு அந்த நெய்யும் போட்டு நல்லா எல்லா மாவுலேயும் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு முதல்ல தண்ணி ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு தண்ணி விட்டு விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்மளுடைய சப்பாத்தி கட்டையிலையோ இல்லை நம்ம கிச்சனோட திண்டுலேயோ அதில் போட்டுட்டு நல்லா தேய்ச்சிட்டு நமக்கு தேவையான என்ன ஷேப்பில் வேணுமோ, டைமண்ட் வேணுமோ இல்லை சதுரம் வேணுமோ, என்ன ஷேப்பில் வேணும்னாலும் அழகாக பொரித்து நறுக்கிட்டு பொரித்து அள்ளிட வேண்டியது தான். இதுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப சூடாயிராமல் மிதமாக வச்சுக்கிறணும். ஏன்னா இல்லைன்னா எண்ணெய் ரொம்ப சூடாயிருச்சு அப்படின்னு சொன்னால் போட்டதும் வந்து தீஞ்சு போயிடும். அதுக்காக நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நமக்கு பிசைஞ்சு கட் பண்ணி தர்றதுக்கு ஆள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தனித்தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு போட்டு எடுத்துடலாம். இல்லை நம்மளே செஞ்சு போடுறதா இருந்தாலும் பக்கத்துலேயே போட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து ஒரு ஒரு பேட்சாக போட்டு பொரித்து அள்ளிட வேண்டியது தான். சூப்பரான கலகலா. இது எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல். எங்கள் அம்மா வந்து நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது செஞ்சு தருவாங்க கிராமத்தில். அதனால் இது எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல். இன்றைக்கி நாம் இந்த கலகலா செஞ்சுருக்கோம். இதை செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. அதனால் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அதுக்கு என்ன இருக்குது?